ஓம் சாந்தி. நான் மகான் ஆத்மா. நான் வெற்றி சொரூப ஆத்மா. நான் ஆத்ம உணர்வு நிலையிலிருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து நான் விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக நான் வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை சந்திப்பதற்காக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். நான் அவர் முன்னால் சென்று அவருடைய ஆன்மீக சக்தியை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து உரையாடல் செய்கின்றேன். இன்று அன்புக்கடல் பாப்தாதா தன்னுடைய மிக அன்பிற்குரிய குழந்தைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையின் உள்ளபூர்வமான அன்பு உள்ளத்தை கொள்ளை கொண்ட தந்தையிடம் வந்து சேர்ந்தது. தந்தையும் அதற்கு பிரதிபலனாக அன்பு மற்றும் சக்திசாலியான நிலையின் வரதானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் குழந்தைகளின் பிரத்யக்ஷத்தின் நாள். சக்திசாலியான மனோபலம் கொடுப்பதற்கான நாள் என்று கூறப்படுகின்றது. பிரம்ம பாபா குப்த ரூபத்தில் காரியத்தை செய்வித்துக் கொண்டிருக்கின்றார். பிரம்ம பாபா ஒவ்வொரு குழந்தையின் குடைநிழலாகி பாலனையின் காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். பாக்கியத்தை உருவாக்கும் பிரம்மா தாய் ஒவ்வொரு குழந்தையின் பாக்கியத்தை பார்த்து குழந்தைகளுக்கு விசேஷமாக சக்தி, தைரியம், ஊக்கம், உற்சாகத்தின் வளர்ப்பை வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்.
எந்த குழந்தை எந்த அளவு அவ்யக்த நிலையில் நிலைத்திருந்து சந்திப்பை செய்கிறாரோ அந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் என்ன வரதானம் வேண்டுமோ அது சுலபமாகவே கிடைத்து விடுகின்றது. அன்பின் பிரதிபலனாக சுலபமாக வரதானம் கிடைக்கும் பரிசும் இருக்கின்றது. உண்மையான உள்ளத்தின் அன்பின் பலனாக வரதானத்தை பிராப்தி செய்ய முடியும். வரதானம் பிராப்தி செய்வதற்கான வழி உள்ளபூர்வமான அன்பு. அன்பில் இருப்பது மிக சுலபமாகும். ஆகையால் முயற்சி செய்வதின் கடின உழைப்பை அனுபவம் செய்ய வேண்டியதிருக்காது. அனைவரும் மேரா பாபா மேரா பாபா என்று ஆன்மீக உரையாடல் செய்கின்றீர்கள். எந்த குழந்தைகளை பார்த்தாலும் யார் சந்தித்தாலும் தொடர்பில் வந்தாலும் இவர் பரமாத்மா தந்தை மாதிரி இருக்கின்றார், பிரம்மா பாபாவின் குணங்கள் இருக்கின்றன என்று இந்த லட்சணம் குழந்தைகளின் முகம் மற்றும் நடத்தையிலிருந்து தென்பட வேண்டும். இவர்களுடைய கண்கள், இவர்களுடைய பேச்சு, இவர்களுடைய உள் உணர்வு மற்றும் எண்ண அலைகள் முற்றிலுமே வேறுபட்டது என்று அனுபவம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளிடமிருந்தும் தந்தைக்கு சமமான குணம், காரியம் மற்றும் உயர்ந்த உள்உணர்வின் வாயுமண்டலம் அனுபவத்தில் வர வேண்டும். இதைத்தான் தந்தைக்கு சமமாக ஆவது என்று பாப்தாதா கூறுகின்றார். யாரெல்லாம் உறவு தொடர்பில் வருகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்திலிருந்து இந்த ஆத்மாக்கள் தந்தைக்கு சமமானவர்கள் என்ற என்ற ஓசை வெளியாக வேண்டும். பாப்தாதா இப்பொழுது அனைத்து குழந்தைகளிடமிருந்தும் ஒவ்வொரு குழந்தையின் கண்களிலிருந்தும் இவர்களின் கண்களில் ஏதோ விசேஷம் இருக்கிறது என்று அனுபவம் ஆக வேண்டும்.
உலகில் நாலாபுறங்களிலும் எத்தனை குழந்தைகள் இருக்கிறார்கள்? ஒவ்வொரு குழந்தையும் தந்தைக்கு சமமான வெளிப்படையான எடுத்துக்காட்டாக ஆகிவிட்டார் என்றால் தெரிந்து கொள்வதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் கடினம் இருக்காது. பிறகு உங்களுடைய பிரஜை வெகு விரைவில் தயாராகி விடுவார்கள். தற்சமய சூழ்நிலைக்கு ஏற்றபடி மனதில் உள்ளத்தில் இப்பொழுது வைராகிய உள்ளுணர்வை வெளிப்படுத்துங்கள். இப்பொழுது சாதனைகளை அதிகரிப்பது என்றால் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வை கொண்டு வருவது என்று பாப்தாதா விசேஷமாக அடிக்கோடிட்டு காண்பிக்கின்றார். ஞானம் மற்றும் உலக நன்மை செய்யும் பாவனையோடு தந்தையை மற்றும் தன்னை பிரத்யக்ஷம் செய்யும் பாவனையோடு இப்பொழுது சாதனங்களுக்கு பதிலாக எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்வுணர்வு இருக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்வுணர்வு மூலமாக அந்த ஆத்மாக்கள் மீதும் வைராக்கிய உள்வுணர்வை பரப்புங்கள். நீங்கள் மரத்தின் வேராவீர்கள். இப்பொழுது சாதனாவின் வாயுமண்டலத்தை நாலாபுறங்களிலும் உருவாக்குங்கள். இப்பொழுது சகயோகி ஆத்மாக்கள் சகஜயோகியாக ஆகிவிட வேண்டும். இதற்காக ஒன்று சாதனாவின் வாயுமண்டலம் மற்றும் இன்னொன்று எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வின் வாயுமண்டலம் இருக்கிறது என்றால் இதன் மூலம் சுலபமாகவே சகயோகி சகஜயோகியாக ஆகிவிடுவார். இப்பொழுது நாலாபுறங்களிலும் சக்திசாலியான தபஸ்யா செய்ய வேண்டும். நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கின்றது. நிரந்தரமான நிலை மற்றும் சக்திசாலியான வாயுமண்டலத்தின் அவசியம் இருக்கின்றது. தந்தைக்கு சமமாக ஆக வேண்டுமென்றால் முதலில் எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வை தாரணை செய்யுங்கள்.
பிரம்மா பாபாவிற்கு சமமாக கண்டிப்பாக ஆக வேண்டும். அந்த மாதிரி திட நிச்சயம் அவசியம் முன்னேறி செல்ல வைக்கும். இப்பொழுது ஆத்மாக்களை ஆசைகளிலிருந்து காப்பாற்றுங்கள். இப்பொழுது நீங்கள் இரக்க மனமுடையவராகுங்கள். இரக்கத்தின் அலையை எல்லைக்கப்பாற்பட்ட வைராகிய உள்ளுணர்வு மூலமாக பரப்புங்கள். அனைவருக்கும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பரந்தாமத்தில் தந்தையுடன் சேர்ந்து அமர்ந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் இரக்கத்தின் திருஷ்டி கொடுங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சாதனை செய்யக்கூடிய உயர்ந்த ஆத்மா முழு நாளிலும் பாப்தாதாவிற்கு மிக அன்பான இனிமையான இதயத்தின் பாடலை கூறக்கூடிய ஆன்மீக உரையாடல் செய்யும் சக்தியாக இருக்கும் ஆத்மா, மகானாக இருக்கும் ஆத்மா, எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கிய உள்ளுணர்வை கடைபிடிக்கக்கூடிய நிச்சய புத்தியுடைய ஆத்மா, மிக உயர்ந்த எண்ணத்தினால் சாதனை செய்து வெற்றியின் சொரூபமாகும் ஆத்மா, பிரச்சனைகள் என்ற குழப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக ஆத்ம உணர்வு நிலையில் இருக்கும் ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.